அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா ரசூலில்லாஹி அம்மா பஅத். கண்ணியத்திற்குரிய எல்லாம் அல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, பாசத்திற்குரிய இஸ்லாமிய பெரியோர்களே, தாய்மார்களே, சகோதர சமுதாயத்தை சார்ந்த அருமையான சகோதர சகோதரிகளே, மனிதர்கள் செய்யக்கூடிய எந்த ஒரு வணக்கமாக இருந்தாலும் அது அல்லாஹுவிடத்திலே ஒப்புக்கொள்ளப்பட வேண்டுமானால், ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டுமானால், அந்த செயல் பரிபூரணமாக ஆக வேண்டுமானால், பரிபூரணமான கூலி கொடுக்கப்பட வேண்டுமானால் அதற்கு நிய்யத்து அவசியம். நிய்யத்து என்று சொன்னால் உள்ளத்தில் எண்ணுதல், மஹல்லுகா அல் கல்பு என்று சொல்வார்கள். கவுல் என்று சொன்னால் வார்த்தை வர வேண்டும். நிய்யத்து என்று சொன்னால் உள்ளத்தில் ஒரு எண்ணம் ஏற்பட வேண்டும். நான் தொழுகிறேன், நோன்பு வைக்கிறேன், தான தர்மம் செய்கிறேன், ஜக்காத்தை கொடுக்கிறேன் அப்படின்னு வார்த்தைகள் சொல்லாமல் உள்ளத்தில் எண்ணுவதற்கு பெயர்தான் நிய்யத்து என்று சொல்லப்படும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுவதாக உமர் இப்னுல் கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கக்கூடிய செய்தி புகாரி என்ற நூலில் முதலாவது ஹதீஸாக பதிவு செய்யப்படுகிறது. இன்னமல் அஅமாலு பின்னியாத்தி, செயல்களில் செயல்களுக்கு கூலி கொடுக்கப்படுவதெல்லாம் எண்ணங்களை பொறுத்துதான். நம்முடைய எண்ணம் அல்லாவிற்காக இருக்குமானால், மன தூய்மையாக இருக்குமானால் அதற்கு அல்லாஹ்விடத்தில் கூலி உண்டு. மற்றவர்கள் புகழ வேண்டும், நம்மை பாராட்ட வேண்டும் என்பதற்காக ஒருவர் தொழுதால், ஒருவர் ஹஜ்ஜி செய்தால், ஒருவர் நோன்பு நோற்றால், தான தர்மங்கள் செய்தால் அவர் எண்ணத்தின் அடிப்படையில் இந்த உலகத்திலேயே அந்த பெயரும் புகழும் கிடைத்துவிடும். மறுமையிலே அவருக்கு ஒன்றுமில்லாமல் போய்விடும். அதனால்தான் எந்த ஒரு நற்கர்மத்தை நாம் செய்தாலும், வணக்க வழிபாடுகளை செய்தாலும் நம்முடைய எண்ணம், நம்முடைய நிய்யத் லில்லா, அல்லாஹ் ஒருவனுக்காக என்று இருக்க வேண்டும். வமா உமீரு இல்லா லியஅபுதுல்லாஹ முஹ்லிஸீன லஹுத்தீன். இந்த மார்க்கத்தை கலப்பற்ற முறையில் அல்லாஹ்விற்காக ஆக்கிய நிலையில் நீங்கள் அவனை வணங்க வேண்டும் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அல் குர்ஆனிலே சொல்லி காட்டுகின்றார். இப்ப ரமலானுடைய காலமா இருக்கிறதுனால நோன்பு வைக்கிறோம், சிரமப்பட்டு தான் நோன்பு வைக்கிறோம். பதிமூன்று மணி நேரம் பதினான்கு மணி நேரம் சாப்பிடாமல், நீர் அருந்தாமல், மற்ற பானங்களை அருந்தாமல், உறவு கொள்ளாமல், ஒரு கட்டுப்பாடோடு ஐம்புலன்களையும் அடக்கி இருப்பது என்பது என்னையும் உங்களையும் பொறுத்த மட்டிலும் அது சாதாரண ஒரு காரியம் அல்ல. ஏண்டா நம்மள்ட்ட சைத்தான் இருக்கிறான், மலக்கியான மலக்குகளும் இருக்கிறார்கள். அப்ப சைத்தானை அடக்குவது என்பது சாதாரண ஒரு காரியம் அல்ல. அடக்கி இருக்கிறோம். இந்த நோன்பு அல்லாவிற்காக நாம் வைக்க வேண்டும். அப்ப நிய்யத்து அவசியம். சரி, இந்த ரமலானுடைய கடமையான நோன்புக்கு நிய்யத்து நாம் எப்போ வைக்கணும், எது வரைக்கும் நம்ம வைக்கணும், எந்த நேரம் வரைக்கும் நிய்யத்தை வைக்கலாம் என்பதை கூட நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுகிறார்கள். ஹப்ஸா ரலியல்லாஹு அன்ஹா, ரசூலுல்லாஹ்வுடைய மனைவி, அவர்கள் அறிவிக்கக்கூடிய செய்தி நசாயி என்ற நூல்ல ரெண்டாயிரத்தி முன்னூற்றி முப்பத்தி ஓராவது செய்தியாக பதிவு செய்யப்படுகிறது. காலத் அனின் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ரசூலுல்லாஹ் கூறியதாக ஹப்ஸா ரலியல்லாஹு அன்ஹா அறிவிக்கிறார்கள். மல்லம் யுபையத்தி சியாம கபுலல் ஃபஜ்ரி ஃபலா சியாம லஹு. ஃபஜ்ருக்கு முன்னால் யாரு நிய்யத்து வைக்கவில்லையோ அவருக்கு நோன்பு என்பது கிடையாது. இந்த ஹதீஸ் வந்து முஹத்தீஸ்கள் என்ன விளக்கம் கொடுக்கிறாங்கன்னா, ஃபஜ்ருக்கு முன்னாலேயே நிய்யத்து வைத்து விட வேண்டும். ஃபஜ்ருக்கு முன்னாலேயே நிய்யத்து வச்சிடணும். ஃபஜ்ர் வரைக்கும் நிய்யத்து வைக்காம ஃபஜ்ருக்கு பின்னால ஒருத்தர் நிய்யத்து வச்சார் அப்படின்னா ஃபலா சியாம லஹு, அவருக்கு நோன்பு என்பது கிடையாது என்று கூறுகிறார்கள். இந்த ஹதீஸ் எந்த நோன்பை குறிக்கிறது அப்படின்னா ரமலானுடைய நோன்பை குறிக்கிறது, கடமையான நோன்பை குறிக்கிறது. அப்ப அந்த ரமலானுடைய காலகட்டத்துல சகர் சாப்பிடும் சாப்பிடும் பொழுதோ சாப்பிட்ட பின்னாலோ நான் நோன்பு நோக்கிறேன் அப்படின்னு நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா, உள்ளத்தில் ஆழமாக நான் அல்லாவிற்காக நோன்பு வைக்கிறேன் அப்படிங்கிற நிய்யத்தை நாம் வைத்துக் கொள்ள வேண்டும். அதுதான் பெரும்பாலான பள்ளிவாசல்கள்ல தராவி முடிஞ்ச பிறகு நமக்கு ஞாபகம் ஊட்டுறாங்க, நவைத்து சௌமகதின் அன்னதாயி ஃபர்லி ரமலான அப்படின்னு ஞாபகம் ஊட்டுறாங்க. அது ஹதீஸ்ல எல்லாம் கிடையாது. இந்த மாதிரி நீங்க நியத்து வச்சுக்கோங்க. நியத்து என்று சொன்னால் கவுல் அல்ல, சொல் அல்ல, உள்ளத்தில் ஏற்படக்கூடிய ஒரு எண்ணம், அதற்கு பெயர் தான் நியத். அப்ப இந்த ரமலானுடைய நியத்து ஃபஜ்ருக்கு முன்பே நாம் வைத்து விட வேண்டும். மல்லம் யுபையித் அப்படின்னா மல்லம் என்விகின்னு அர்த்தம், யாரு நியத்து வைக்கவில்லையோ. அதே ஹப்ஸா ரலியல்லாஹு அன்ஹா அறிவிக்கக்கூடிய செய்தி திருமதி என்ற நூல்ல எழுநூற்றி முப்பதாவது ஹதீஸாக பதிவு செய்யப்படுகிறது. மல்லம் யஜ்மஇ சியாம கபலல் ஃபஜ்ரி ஃபலா சியாம லஹு. யாரு நோன்பையும் நிய்யத்தையும் ஃபஜ்ருக்கு முன்னால் அவர் ஒன்று சேர்க்கவில்லையோ, எப்படி ஃபஜ்ருக்கு முன்னாலேயே சகர் சாப்பாடை முடிப்பது கட்டாயமோ அதே மாதிரி ஃபஜ்ருக்கு முன்னாலேயே நிய்யத்தையும் வச்சிடணும். ஃபஜ்ருக்கு பின்னால ஒருத்தர் சாப்பிடுதாரு, நியத்து வைக்கிறாரு, நோன்பே கிடையாது. எப்படி ஃபஜ்ருக்கு பின்னால சாப்பிடுவது கூடாதோ அந்த மாதிரி ஃபஜ்ருக்கு பின்னால நியத்து வைப்பது கூட. எப்படி ஃபஜ்ருக்கு முன்னாலேயே சகரை முடிப்பது கட்டாயமோ அதே மாதிரி இந்த கடமையான நோன்புக்கு ஃபஜ்ருக்கு முன்னாலேயே நாம என்ன செய்யணும், நியத்து வைத்து விட வேண்டும் என்று இந்த ஹதீஸ் நமக்கு ஆதாரமாக திகழ்ந்து கொண்டிருக்கிறது. சரி, ஃபர்ல் அல்லாத நஃபிலான சுன்னத்தான நோன்புக்கு பகல் வரைக்கும் கூட நம்ம நியத்து வைக்கலாம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அறிவிக்கக்கூடிய செய்தி அபுதாவுது, முஸ்லிம், அஹ்மது போன்ற நூல்கள்ல சஹீஹான செய்தியாக பதிவு செய்யப்படுகிறது. அஹ்மதுல வந்து ரெண்டு இருபத்தி ஐயாயிரத்தி எழுநூற்றி முப்பத்தி ஓராவது செய்தி பதிவு செய்யப்படுகிறது. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அறிவிக்கிறாங்க, கான ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதா தஹல அலைய, என்னிடத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வருவார்கள். வந்து கேட்பாங்க, ஹல் இந்தக்கும் தஆமன், எனக்கு பசியாக இருக்கிறது, சாப்பிடுவதற்கு ஏதாவது உணவு இருக்கிறதா என்று கேட்பார்கள். எப்போ பகல்ல வந்து கேட்பாங்க. ஃபைதா குல்னா லா, நாங்கள் இல்லை என்று சொன்னால் காலை இன்னி சாயிமுன், சாப்பாடு இல்லையா, அப்ப நான் நியத்து வச்சுக்கிறேன். எப்போ பகல்ல சொல்லுவாங்க, நான் நியத்து வச்சுக்கிறேன் இன்னைக்கு சாயிமுன், நான் நோன்பு, நான் நோன்பாளி. ஃபஜ்ருக்கு பின்னால ஒண்ணுமே சாப்பிடாம தண்ணீர் கூட குடிக்காம பகல் நேரத்துல வந்து ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா, உம்மு சலமா ரலியல்லாஹு அன்ஹா, ஹப்ஸா ரலியல்லாஹு அன்ஹா, ஜைனப் ரலியல்லாஹு அன்ஹா தன் மனைவிமார்கள் வீடுகளில் யாராவது ஒரு வீட்டிற்கு சென்று சாப்பிடுவதற்கு ஏதாவது இருக்கிறதா பகல்ல கேட்பாங்க. இல்லைன்னு சொன்னா உடனே ரசூலுல்லாஹ் என்ன செய்வாங்கன்னா அந்த பகல்ல உடனே நியத்து வைப்பாங்க, இன்னி சாயிமுன், நான் நோன்பாளி என்ன நியத்து வைத்துக் கொள்வார்கள். ஃபதஹல அலைனா யோமன் ஆஹர, வேறு ஒரு நாள் எங்களிடத்தில் வந்தார்கள். ஃபகுல்னா யா ரசூலல்லாஹ், நாங்கள் சொன்னோம் அல்லாஹ்வின் திருத்தூதரே, உஹதியலனா ஹைசுன், ஹைஸ் அப்படின்னா ஒரு வகையான உணவு, அதாவது பேரித்தம்பழம், பாலாடை கட்டி, நெய், இந்த மூன்றும் கலந்து தயாரிக்கப்பட்ட ஒரு உணவு. இந்த ஹைஸ் என்று சொல்லப்படக்கூடிய உணவு ரசூலுல்லாஹ்வுடைய குடும்பத்தாருக்கு அன்பளிப்பாக வந்திருக்கிறது. உஹுதிய அலைனா உஹுதியலனா ஹைசுன், அந்த ஹைஸ் என்ற உணவு எங்களுக்கு அன்பளிப்பாக வந்திருக்கிறது அப்படின்னு ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொன்ன உடனே திரும்பவும் அவங்க சொல்றாங்க, ஃபஹபஸ்னாஹு லக, உங்களுக்காக நாங்கள் அதை எடுத்து வைத்துள்ளோம். ரசூலுல்லாஹ்வுடைய மனைவிமார்கள் யார் வீட்டுக்கு என்ன அன்பளிப்பு வந்தாலும் ரசூலுல்லாஹ்வுக்கு தெரியாம சாப்பிட மாட்டாங்க. ஒரு மனைவியினுடைய நற்குணங்களில் ஒன்று, தனக்கு எது கிடைத்தாலும் அதில் ஒரு பங்கு கணவனுக்கு கொடுக்க வேண்டும். அப்ப நாங்க உங்களுக்காக எடுத்து வைத்திருக்கிறோம் அப்படின்னு சொன்ன உடனே ஃபக்கால நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அது நீகி அவு அது நீகி அரிநீகி, என்னிடத்தில் அதை கொண்டு வாருங்கள், என் கண்ணில் காட்டுங்க அப்படின்றவன அதை கொண்டு வந்து கொடுத்தாங்க. தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹா சொல்றாங்க, ஃபஅஸ்பஹ சாயிமன் வ அஃப்தர, காலை நேரம் வரையிலும் நோன்பாளியா இருந்தாங்க. ஏதாவது கிடைச்சா சாப்பிடலான்னு ரசூலுல்லாஹ் நினைச்சாங்க. ஹைஸ் என்ற உணவு கிடைத்து விட்டது. இப்ப அஃப்தர, இப்ப நோன்பை திறந்துட்டாங்க. இது வந்து ரம்ஜான்ல கிடையாது, ரமலான் அல்லாத மற்ற காலங்கள்ல. அப்ப பகல் நேரம் வரையிலும் அந்த நோன்பை நியத்து வைக்கலாம். ரமலான் அல்லாத மற்ற நோன்புகளுக்கு கிடைச்சா சாப்பிட்டுருவாங்க ரசூல்லா, கிடைக்கலையா நான் இப்ப இருந்து நோன்பு வைக்கிறேன் அப்படின்னு என்ன செய்வாங்கன்னா நியத்து வைத்து விடுவார்கள். ஆனால் இந்த கடமையான நோன்பை பொறுத்த மட்டிலும் கபலல் ஃபஜ்ரி, ஃபஜ்ரு நேரம் வருவதற்கு முன்பே, அதாவது சகர் நேரத்திலேயே நாம என்ன செய்யணும், நியத்து வைத்துக் கொள்ள வேண்டும். அப்படி நியத்து வைக்க தவறினால் சகருக்கு நாம எந்திரிக்கிறோமே அதே நியத்து தானே, நோம்புக்காடி நான் சகர சாப்பிட போறேன் அப்படின்னு நினைச்சா நம்ம சாப்பிடுவோம், அதே ஒரு நியத்து தான். கவுலுல வரணும்னு அவசியமே கிடையாது. நியத்து என்றாலேயும் உள்ளத்தில் எண்ணுதல், நான் தொழுகிறேன், லுகர் தொழுகிறேன் அல்லாவிற்காக, அசர் தொழுகிறேன் அல்லாவிற்காக, நான் என் ஜக்காத்தை கணக்கிட்டு கொடுக்கிறேன் அல்லாவிற்காக, இது போதும், இதுதான் நியத். அப்ப ஃபர்லான நோன்புக்கு ஃபஜ்ருக்கு முன்னால், ஃபர்ல் அல்லாத நோன்புக்கு பகல் வரையிலும் கூட நியத்தை வைக்கலாம் என்பதை இந்த ஹதீசுகள் நமக்கு தெளிவாக சொல்லி காட்டுகிறது. எல்லாம் வல்ல இறைவன் நாம் செய்யக்கூடிய வணக்க வழிபாடுகளை அல்லாஹ் ஒருவனுக்காக செய்யக்கூடிய நன்மக்களாக நம் அனைவரையும் அல்லாஹ் ஆக்கி அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.